மே 15 உலக குடும்ப தின வாழ்த்துக்கள். வளர்பருவம் பியூபர்ட்டி, அதை அடையக்கூடிய ஆண்கள், பெண்கள் அல்லது திருநங்கைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய விழிப்புணர்வு hygienic of genital organs, hygienic of genital organs, பிறப்புறுப்புகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல். ரெண்டாவது, அவர்களின் பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் பயிற்சிகள், அவங்களுடைய பிறப்புறுப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சிகள். மூன்றாவது, குட் டச் பேட் டச், அது எந்த பாலினமாக இருக்கலாம், எதுக்கு குட் டச் பேட் டச், எது சரியான தொடுதல், எது தவறான எண்ணத்தோடு நம்மை தொடுகிறார்கள், இந்த போன்ற மருத்துவ அறிவியலை சமகாலத்திலும் அடுத்து வரும் தலைமுறையிலும் வளரிளம் பருவம் என்று சொல்லக்கூடிய டீனேஜை அட்டைன் பண்ணக்கூடிய ஆண்கள், பெண்கள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், திருநங்கைகளும் கூட டிரான்ஸ் மென், டிரான்ஸ் உமன் என்று அந்த மாற்றமடைகிறார்கள். முன்பெல்லாம் 14 வயது 18 வயது என்று இருந்த முதிர்வு இப்போதெல்லாம் மாறி 10 வயதுக்குள்ளாகவே எல்லோரும் முதிர்வுக்கு வருகிறார்கள். அது ஒரு தேவையற்ற அச்சத்தை குழந்தைகளிடம் ஏற்படுத்தும். ஆண் குழந்தைகளுக்கோ பெண் குழந்தைகளுக்கோ திருநங்கைகள் குழந்தைகளுக்கோ 10 வயதுக்குள்ளோ 12 வயதுக்குள்ளோ ஏற்படும் பியூபர்ட்டி என்று சொல்லக்கூடிய அந்த முதிர்வு நிச்சயமாக ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை ஏற்படுத்தும். ஃப்ரஸ்ட்ரேஷன் என்ற பதட்டத்தை இயல்பாக ஏற்படுத்தும். அந்த பதட்டத்தை எப்படி எதிர்கொள்வது என்பதுதான் நாம் சோசியல் வெல்பீயிங் என்று சொல்கிறல்ல, physical wellbeing, psychological wellbeing, social wellbeing. It is of natural phenomenon. இது ஒரு சாதாரண இயல்பான விஷயம். எப்படி நம் natural calls 1 bathroom, 2 bathroom, 3 bathroom என்று சொல்கிறோமோ அதுபோல் இது ஸ்வெட்டிங், அதுபோல் இது ஒரு பியூபர்ட்டி அட்டைன் பண்ணுவது என்பது, வயது வருவது என்பது ஒரு நேச்சுரல் ஃபெனாமினான், அது ஒரு இயல்பான விஷயம். இதை பெரிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதே, இங்கே இதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க. அது எப்படி 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் போகிறப்ப நம்ம அதை பற்றி கண்ட்ரோல்டாக இருக்கோமோ அதை போல தான் வயது முதிர்வு 12 வயதுக்குள்ளோ 15 வயதுக்குள்ளோ ஆகக்கூடிய குழந்தைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது. எல்லா விஷயங்களிலும் ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் அல்லது பாலின மாற்றம் திருநங்கை ஆகக்கூடிய எல்லா குழந்தைகளையும் நாம் ஃபேமிலி இன்டகிரேஷன் எப்படி செய்வது, குடும்ப ஒருங்கிணைப்பு கட்டமைப்புக்குள் எப்படி இருப்பது, சோசியல் இன்டகிரேஷன் சமூகம் கடைபிடிக்கக்கூடிய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அந்த கடப்பாடுகளுக்குள் எப்படி நாம் வாழ வேண்டும். இதைத்தான் கல்வியாளர்கள், அறிவியல் அறிஞர்கள், கற்றறிந்தவர்கள், சர்வதேச அளவிலாக மருத்துவ அறிவியல், சட்டம் மற்றும் உளவியல் நிபுணர்கள் காலம் காலமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
குழந்தைகள் ஒரு சுதந்திரமான உயிர்கள். அவர்கள் வளர்பருவம் எய்துவது என்பது ஒரு இயல்பான விஷயம், நேச்சுரல் ஃபெனோமினான் என்பதை புரிய வைத்தல் மிக முக்கியமான கடமை பேரண்ட்ஸ், பெற்றோர்களுக்கு, சுற்றி இருக்கும் நெய்பர்ஸ், சுற்றத்தாருக்கு. அதே போல் நான் சொன்ன ஜெனிட்டால் ஹைஜீனிக், பிறப்புறுப்புகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதை கட்டாயம் கற்றுக் கொடுக்க வேண்டிய காரணத்திற்காக தான் பியூபர்ட்டி ஒரு ப்ரிவிலேஜ், ஸ்பெஷல் அந்தஸ்தை பெறுகிறதே தவிர அதை தாண்டி அது ஒன்றும் அல்ல. அது சாதாரண இயல்பான ஒரு இயற்கை உபாதையை போன்ற விஷயம் என்பதை வளர் குழந்தைகளுக்கு, வளர்பருவம் எய்திய குழந்தைகளுக்கு புரிய வைத்தால் அது நாம் செய்யும் மாபெரும் அனுபவ பகிர்வாக இருக்கும். அதே போல் நான் ஃபிசிக்கலாக வெல்பீயிங்கை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். சைக்காலஜிக்கலாக வெல்பீயிங், உளவியல் ரீதியாக அவர்களை பதட்டப்படாதீர்கள் என்று சொல்வது முக்கியம். மூன்றாவது சோசியல் வெல்பீயிங், சமூகத்தோடு எப்படி நல்லுறவாக இருக்க வேண்டும். இந்த மூன்று தான் வளர் பருவத்தை எய்தக்கூடிய டீனேஜ் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளாக பாலின மாற்றம் ஆனாலும் சரி, எந்த குழந்தையும் நாம் புறக்கணித்து விடக்கூடாது. ஃபேமிலி இன்டகிரேஷன், இந்த உலக குடும்ப தினத்தில் நான் வைக்கும் பகிர்வு, எப்படிப்பட்ட குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ திருநங்கையோ மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தையோ ஆட்டிசம், எந்த குழந்தையுமே நாம் ஃபேமிலி இன்டகிரேஷன் என்று சொல்லக்கூடிய குடும்ப ஒருங்கிணைப்பு வளாகத்திற்குள் வைத்திருப்பதைப் போல ஒரு மாபெரும் மருத்துவமோ மாபெரும் சொத்தோ எதுவும் கிடையாது. எப்படி சீனியர் சிட்டிசன்ஸின் உயிர் சொத்தை விட மேலானதோ அதுபோல் வளர் இளம் பருவத்தை எய்தக்கூடிய, டீனேஜ் பருவத்தை எய்தக்கூடிய ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், திருநங்கைகள் ஆக பாலின மாற்றம் அடையக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் முக்கியமான விஷயம் ஃபேமிலி இன்டகிரேஷன். அந்த ஒரு 3 தலைமுறையாவது குறைந்தபட்சம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் அவர்கள் வளர வேண்டும். அப்போதுதான் நான் சொன்ன இந்த hygienic, good touch, bad touch, social wellbeing, குறிப்பாக ஈக்குவாலிட்டி, எல்லாவற்றிலும் ஆண் குழந்தைகள் உயர்வு, பெண் குழந்தைகள் தாழ்வு, அதுபோன்ற மனநிலையை மாற்றும். எல்லா குரோமோசோம்களும் மரபணுகளும் இரண்டு குரோமோசோம்களால் ஆனதுதான் XX XY. அதே போலத்தான் நீ பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, நீ ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது நீ திருநங்கையாக பாலின மாற்றம் அடைந்தாலும் சரி, நீ இந்த குடும்பத்தில் ஈக்குவலான ஒரு ஆள். உயிருக்குத்தான் இங்கு மதிப்பு. இந்த உயிர் எல்லாம் சமம், சம வாய்ப்புகளை எல்லோருக்கும் சமமாக ஏற்படுத்தி கொடுக்கும் மாபெரும் கட்டமைப்பு குடும்பம் மற்றும் சமூகம். உலக குடும்ப தின நல்வாழ்த்துக்கள்.